கருணை என்னும் பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடராக பார்த்து தங்கள் ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயணத்தின் 394வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 395வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். கலகம் ஏதும் செய்து ராமன் தன்னை எதிர்த்து ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டால் நன்மை நடக்கும். ஆனால் ராமனின் உள்ளம் அதை ஏற்காதே என தயரதன் ஏங்குதல். பாடல் எண் 395. உலகில் உள்ள மைந்தரை போல் உற்ற தந்தை என எதிர்த்தே கலகம் எதும் விளைத்து விட காகுத்தன் வினை புரிந்தால் நலம் மிகவும் விளைந்திடுமே, நன்மையெல்லாம் கனமுறுமே, குலமைந்தன் நெஞ்சம் இதை கொள்வதற்கும் இணங்காதே. இதுவே அந்த 395வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உலகில் உள்ள மைந்தரை போல் உற்ற தந்தை என எதிர்த்தே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தன் மகனாகிய ராமன் தான் கைகேயிக்கு கொடுத்த வரங்களை மதிக்காமல் தனது வார்த்தைகளுக்கு மறுப்பினை தெரிவித்தால் நன்மை பயக்கும் என்று கருதிய தயரத மன்னன் அதை தொடர்ந்து உலகில் உள்ள மக்களில் சிலர் தமது தந்தையரை எதிர்த்து செயல்படுவது போல் ராமனும் தன்னை எதிர்த்து செயல்படும் விதத்திலே தனது எதிர்ப்பினை காட்டி அதன் மூலமாக நாட்டிலே கலகம் விளைவித்து விடக்கூடிய செயல்களையும் செய்தால் அதன் காரணமாக நாட்டில் உள்ள மக்கள் யாவருமே ராமனை ஆதரித்து செயல்படுவர் என்பதனால் கலகம் எதும் விளைத்துவிட காகுத்தன் வினை புரிந்தால் ராமன் வனவாசம் செல்லும் வினையும் நடைபெறாமல் தடைபடும் என்பதனால் அங்கனமாய் ராமன் கலகம் எதையேனும் செய்தால் நன்றாக இருக்குமே, நலம் மிகவும் விளைந்திடுமே, நன்மையெல்லாம் கனமுறுமே, அவ்வாறு நிகழ்வது நாட்டுக்கும் நலம் விளைவிப்பதாய் இருக்குமே, அவ்வாறு நாட்டுக்கே நலம் விளைவிக்கும் அச்செயலால் உலகில் உள்ள நன்மைகள் யாவுமே இனி ராமன் முடிசூடப் போகிறான் என்று தாமும் கொள்ளும் மகிழ்ச்சியின் காரணத்தால் அந்த உலக நன்மைகள் அனைத்துமே ராமனுக்கு நன்மை விளையப் போகிறது என்பதை எண்ணி தாமும் மகிழ்ந்து பெருமைப்பட்டுக் கொள்ளும்.
குலமைந்தன் நெஞ்சம் இதை கொள்வதற்கும் இணங்காதே. ஆனால் கதிரவ குலமைந்தனும் தனது மகனுமாகிய ராமன் அச்செயலை செய்வதற்கு ஒப்பவே மாட்டான். அவனது நெஞ்சம் அத்தகைய செயல்களை ஏற்றுக்கொள்வதற்கும் இணங்கவே செய்யாது. அவனது நெஞ்சமே ஏற்றுக்கொள்ளாது என்பதால் அவனால் தன்னை எதிர்த்து கலகம் செய்யவும் முடியாதே என்று தனது மகன் ராமனை எண்ணி எண்ணி உள்ளம் குமைந்து போனான் தயரத மன்னன். இதுவே அந்த 395வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 396வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.